திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று எண்பத்து ஏழு, திரு ஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி முப்பது. திருப்பெருந்துறை எனும் ஆவுடையார் கோயில் ஸ்தல விசேஷங்களை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். திரு ஆவுடையார் கோயில் வனம், க்ஷேத்திரம், புறம், தீர்த்தம், மூர்த்தி, தொண்டர்கள் என்று ஆறு சிறப்புகளோடு கூடியது. அதிலே வனம், க்ஷேத்திரம், புறம், தீர்த்தம் இவைகளின் சிறப்புகளை சிந்தித்தோம். அடுத்ததாக மூர்த்தி சிறப்பு. ஆதியில் சர்வேஸ்வரனாகிய ஸ்ரீ பரமசிவனார் இங்கே ஸ்ரீ ஆத்மநாத சுவாமி என்று ஆதி கைலாசம் என்கின்ற இந்த குருந்த வனத்தில் ஜோதி வடிவமாய் பிரகாசித்தார். பிறகு அந்த குருந்த விருட்ச ரூபமாகவே விளங்கினார். குருந்த விருட்சமானது ஸ்வர்ணமயமாய் மும்மூர்த்தி ஸ்வரூபமான மூன்று கிளைகளுள்ளதாய் ஸ்ருதி ஸ்மிருதி ஆகம புராணங்களாகிய துணை கிளைகள் உடையதாய் சிவஞானமயமான புஷ்பங்களாலும் நிறைந்தும் இதனை தரிசிப்பவர்கள் விரும்புவதை கொடுப்பது போல கிளைகளை உடையதாய் வேதாந்த சார ரூபமான ரசம் பொருந்தியதாய் பிரம்ம நிஷ்டர்களான வண்டுகளாலும் பக்ஷி கூட்டங்களாலும் நிறைந்த விருட்ச நுனியை உடையதாகவும் கொடி மின்னல் போன்ற காந்தியுடைய நவரத்னமான அடியினை உடையதாகவும் பிரம்மஸ்வரூபமான ஆகாசத்தை மறைத்த கிளைகளோடும் விளங்கியது ஆத்மநாத சுவாமி. அதன் பின்னர் பிரம்மதேவரால் பிரார்த்திக்கப்பட்டவராய் குருந்த விருட்சத்தின் தென்பாகத்தில் ஸ்வர்ணமயமாய் சகஸ்ரதல கமலம் போன்ற நடுவை உடையதாய் நாற்கோண பீட்ட வடிவாய் பூஜைக்கு யோக்கியமாய் பீட்டரூபியாய் ஆவிர்பவித்தார். அந்த பரமசிவனாரிடமிருந்து என்றும் பிரியாத பராசக்தி ஸ்ரீ பாதுகாரூபிணியாய் பீட்டசக்தியாய் எழுந்தருளினாள். அப்படிப்பட்ட இந்த ஸ்தலத்தில் ஆத்மநாத சுவாமி பதினெட்டு திருநாமங்களோடு விளங்குகின்றார். முதலாவது திருநாமம் ஆத்மநாதர். எல்லா உயிர்களுக்கும் நாதனாய் தலைவனாய் முதல்வனாய் இறைவனாய் இருக்கின்ற பெருமான். அப்பெருமான் இங்கே ஆதி கைலாச கஷேத்திரத்தில் விளங்குவதால் இந்த ஸ்தலம் பிரம்மானந்தத்திற்கு இருப்பிடம் என்றும் வேதங்களால் புகழப்பட்டது என்றும் அழிவற்றது என்றும் நிர்மலமானது என்றும் ரகசியமானது என்றும் சிவக்ஷேத்திரங்களுள் ஆதியானது என்றும் ஈஸ்வரனே ஈஸ்வரிக்கு கைலாசத்தில் இதன் பெருமையை உபதேசித்ததாக சொல்லப்படுகின்றது.
சுவாமியின் இரண்டாவது திருநாமம் பரமசுவாமி. எல்லோருக்கும் மேற்பட்டவராய் விளங்குவதால் பரமசுவாமி என்ற திருநாமம். திருப்பெருந்துறையில் வசிக்கும் முன்னூறு அந்தணர்களுக்கு நடுவே பெருமான் தோன்றுகின்றார். அவர்கள் சுவாமியினுடைய பெயரை கேட்டபோது பரமசுவாமி என்று அருளினார். இனி மூன்றாவது திருநாமம் திரிமூர்த்தி தேசிகர். ஆதியிலே சிவபெருமான் இங்கே பிரம்ம விஷ்ணு ருத்ரர்களுக்கு மந்திரோபதேசம் செய்ததால் திரிமூர்த்தி தேசிகன் என்று திருநாமம். நான்காவதாக சதுர்வேத புரீஸ்வரர். நான்கு வேதங்களும் உருவத்தோடு இங்கு வந்தமை பற்றி வழிபட்டமை பற்றி எம்பெருமானுக்கு சதுர்வேத புரீஸ்வரர் என்ற திருநாமம். ஐந்தாவது சிவயோக வனத்துக்கு ஈசன் எனவே சிவயோக வனாதீசர் என்ற திருநாமம். அதோடு சிவயோகியர்களுக்கு சிவயோகம் கைகூடி நிஷ்டையில் நிலை பெற்று பேரின்பத்தில் திளைக்கச் செய்வதாலும் பெருமானுக்கு சிவயோக வனாதீசர் என்று திருநாமம். ஆறாவதாக குருந்தவனேஸ்வரர். குருந்த விருட்சத்தின் கீழே வீற்றிருப்பதாலும் தானே குருந்த விருட்சமாக விளங்குவதாலும் குருந்தவனேஸ்வரர் என்ற திருநாமம். ஏழாவதாக சிவக்ஷேத்திரநாதர். பாண்டிய மன்னனிடம் இது தங்களுக்குரிய நிலம் என்று கூறி பிராமணர்கள் முன்னூறு பேரின் நிலத்தை மீட்டு உரிமையை கொடுத்ததால் சிவக்ஷேத்திரநாதர் என்று திருநாமம். எட்டாவதாக சன்னவனேஷர். சூரிய கற்றைகள் நுழையாதபடி அடர்த்தியாக மரக்கூட்டங்கள் நிறைந்த வனமாக இருந்ததனால் பெருந்துறைக்கு சன்னவனம் என்று பெயர். அதுவே சன்னவனேஸ்வரர் என்று எம்பெருமான் இங்கே எழுந்தருளிய காரணத்தினால் எம்பெருமானுக்கு அந்த திருநாமம். ஒன்பதாவதாக ஜனவன்னாதர். பஞ்சகிருத்தியங்களை செய்யும் மூர்த்திகளுக்கு ஜனவான் என்று பெயர். அத்தொழிலை செயல்பட வைப்பதுடன் அவர்களுக்கு தலைவனாகவும் இருப்பதால் பெருமானுக்கு ஜனவன்னாதர் என்ற திருநாமம். பத்தாவதாக மாயாபுரேஷர். இறைவன் இங்கே தன்னுடைய திருவுருவம் இன்னதென்று விளங்காது நின்று அருள் புரிவதால் இத்தலம் மாயாபுரம் என்றும் அதன் தலைவராக இருப்பதால் மாயாபுரேஷர் என்றும் திருநாமம். பதினொன்றாவது விப்ரநாதன். முன்னூறு அந்தணர்களுக்கு பிராமண உபாத்தியாயராக வந்து காட்சி தந்தமையினால் விப்ரநாதர் எனவும் வித்யாச்சாரி எனவும் திருநாமம். பனிரெண்டாவது சப்தநாதர். ஒளி வடிவமான வேதங்களை வாய்மொழியாக ஆதியிலே பிரம்மதேவனுக்கு அருளிச் செய்ததாலும் பின்னாளில் அந்தணச் சிறுவர்களுக்கு வேதத்தை பயிற்றுவித்ததாலும் பெருமானுக்கு சப்தநாதர் என்று திருநாமம். பதிமூன்றாவது பிருகத் தீர்த்தேஸ்வரர், பெருந்துறையான் என்று திருநாமம். பாண்டிய மன்னனிடம் நிலத்தின் உரிமையை நிலைநாட்ட அடையாளம் காட்டி இங்கு தோண்டிய இடங்களிலெல்லாம் தீர்த்தம் வரச் செய்து அறுபத்தாறு கோடி தீர்த்தங்களை அப்படி இங்கே வரச் செய்ததால், அதோடு இந்த தலம் பெரிய தீர்த்தபுரியாக விளங்குவதால் பிருகத் தீர்த்தேஸ்வரர் பெருந்துறையான் என்று திருநாமம். பதினான்காவதாக த்ரிசத தேசிகர் என்று திருநாமம். இங்கே இருக்கின்ற பிராமணர்கள் முன்னூறு பேருக்கும் குருஸ்தானமாக குருநாதராக பெருமான் விளங்குவதால் த்ரிசத தேசிகர் என்று திருநாமம். பதினைந்தாவது அஸ்வநாதர். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் பொருட்டு குதிரை சேவகனாக எழுந்தருளியதால் அஸ்வநாதர் என்று திருநாமம். பதினாறாவது சிவபுர நாயகர். பிரளயத்திலும் அழிவில்லாத இக்ஷேத்திரத்திற்கு நாயகர் எனவே சிவபுரநாதர் எனவும், சிவத்தை விரும்புபவர்கள் எழுந்தருளியிருக்கும் ஸ்தலம் எனவே சிவபுரம் எனவும், அதன் தலைவர் எனவே சிவபுரபதி என்றும் பெருமான் போற்றப்படுகின்றார். பதினேழாவது மகாதேவன். எல்லா தெய்வங்களுக்கும் மேற்பட்டவர் எனவே மகாதேவர் என்று திருநாமம். பதினெட்டாவது த்ரிஜகத்குரு. மூன்று லோகத்திலும் இருக்கின்ற எல்லா பிரஜைகளுக்கும் பெருமான் இங்கே குருவாக விளங்குவதால் த்ரிஜகத்குரு என்ற திருநாமம். மேலே சொல்லிய பதினெட்டு திருநாமங்களோடு ஏற்கனவே விவரிக்கப்பட்ட ஆறு சபைகளோடு இங்கே ஸ்ரீ ஆத்மநாத சுவாமி விளங்குவதால் ஷட்சபா ரமணர் என்றும் பெருமானுக்கு திருநாமம். ஜனனம், ஸ்திதி, மரணம், திரோதானம், மாயை முதலிய எல்லா பந்தங்களையும் முறையே விடுவிக்கக்கூடிய கலாத்வா, தத்துவாத்வா, புவனாத்வா, வர்ணாத்வா, பதாத்வாவோடும் சதாசிவ சாயுஜ்யத்தை கொடுக்கக்கூடிய மந்த்ராத்வாவோடும் பெருமான் இங்கு விளங்குவதால் ஷட் அத்வா ஆராதன யோக்யர் என்றும், இன்னும் பல காரணங்களினால் ஷடாதாரோர் தவசன்னிஷ்டர் என்றும் ஷடுத்கர்ஷஸ்தலேஸ்வரர் என்றும் பெருமான் இங்கே போற்றப்படுகின்றார். ஜனவன்னாதர் என்ற திருநாமத்திற்கு ஆளுடையார் என்று தமிழிலே அர்த்தம். எனவே அதே பெயரோடு ஆளுடையார் கோயில் என்று இத்தலம் அழைக்கப்பட்டு தற்போது ஆவுடையார் கோயில் என்று அழைக்கப்படுகின்றது. பெருமான் தெற்கு முகமாக திருக்காட்சி கொடுப்பதால் தட்சிணாமூர்த்தி என்றும் பெருமான் போற்றப்படுகின்றார். ஆவுடையார் கோயிலில் இறைவன் ஞானபூரணனாக விளங்குகின்றார். அவருடைய சக்தியான அன்னபூரணி உயிர்களுக்கு உணவு ஊட்டி உடல் பசியை போக்கியும் ஞானத்தை ஊட்டி ஆன்மதாகத்தை தணித்தும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றாள்.
கர்ப்ப கிரகத்துக்கு முன்னே இருக்கின்ற சத்சபையில் அமைந்துள்ள படைக்கல்லில் அவள் மந்திரபூர்வமாக நிலைப்படுத்தப்பட்டுள்ளாள். இந்த படைக்கல் அதுவே அன்னபூரணியின் திருமேனியாகும். வற்றாத அமுத சுரபியை குறிக்கின்றது. படைக்கல்லில் இடப்பட்டு நிவேதிக்கப்படும் அன்னம் அன்னபூரணியின் பிரசாதமே ஆகும். அதை உண்பவர்களுக்கு நோய் அணுகாது. அம்பிகை சந்நிதியின் முன்புறமுள்ள பலகணிக்கு முன்புறமாகவும் அன்னபூரணியின் திருவுருவம் நிலைப்படுத்தப்பட்டுள்ளது. அதேபோன்று இரண்டாம் பிராகாரத்தில் விநாயகருடன் அன்னபூரணி அம்பாள் காட்சி தருகின்றாள். நெல் சேமித்து வைக்கும் கோட்டையில் அன்னபூரணியும் தானியலட்சுமியும் நிலை பெற்றுள்ளனர். திருமடைப்பள்ளியில் அவள் தீர்த்த வடிவில் விளங்குகின்றாள். இந்த தீர்த்தம் அன்னபூரணி தீர்த்தம் என்று வழங்கப்படுகின்றது. இத்திருக்கோயிலில் ஸ்ரீமத் நடராஜ பெருமான் திருச்சந்நிதிக்கு வலதுபுறம் திருவாசக கோயில் அமைந்திருக்கின்றது. உயர்ந்த பீட்டத்தில் திருவாசக ஏடுகள் எழுந்தருள வைக்கப்பட்டுள்ளன. அத்தோடு திருப்பெருந்துறை புராணமும் மதுரை புராணமும் வைக்கப்பட்டுள்ளன. இந்த சந்நிதியில் தினசரி வழிபாடு நடைபெற்று வருகின்றது. திருவிழாவின் போது நடைபெறும் திருவாசக காட்சியில் இந்த ஏடுகள் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருக்கரங்களில் வைத்து பூஜிக்கப்படுகின்றன. பொதுவாக ஆலயங்களில் மூலமூர்த்திகளுக்கு கீழே யந்திரஸ்தாபனமும் பீட்டத்தோடு மூர்த்தி இணையும் இடத்தில் அஷ்டபந்தனமும் செய்யப்படும். கும்பாபிஷேகத்தின் முதன்மை நிகழ்ச்சியான அஷ்டபந்தனம் சாற்றும் நிகழ்ச்சி அமையும். இங்கே ஆவுடையார் கோயிலில் எழுந்தருளியுள்ள சுவாமியின் பீட்டம், அம்பிகையின் திருப்பாதங்கள் ஆகியவற்றுக்கு அஷ்டபந்தனம் சாற்றும் மரபு இல்லை. ஜலத்தாலேயே மந்திரபூர்வமாக பிரதிஷ்டைகள் நடைபெறுகின்றன. சிவபெருமானுக்குரிய மூலஸ்தானமாக ஆவுடையார் கோயில் விளங்குகின்றது. இவருடைய நடன சபை சிதம்பரமாகவும், எம்பெருமான் அரசராக கொலுவீற்றிருக்கும் ராஜ்யசபை திருவாரூராகவும், திருவிளையாடல் ஆடி மகிழும் ஸ்தலம் மதுரையாகவும், அடியவர்களுக்கு முக்தி தரும் ஸ்தலம் காஷி நகரமாகவும் இருக்கின்றன. மற்றைய ஸ்தலங்களெல்லாம் எம்பெருமான் தோன்றி அன்பர்களுக்கு அருள் புரியும் ஸ்தலங்களாக இருக்கின்றன. திருப்பெருந்துறையின் வடமொழி புராணம் திருப்பெருந்துறைக்கும் பதினாறு திருநாமங்களான ஷோடச நாமங்கள் என்று சிறப்பித்து கூறுகின்றன. அந்த பதினாறு திருநாமங்கள் ஆதி கைலை, தென் கைலை, அநாதிமூர்த்தம், பூகைலை, ஜோதிவனம், சிவஞானபுரம், யோகபீட்டம், யோகவனம், திரிமூர்த்திபுரம், பராசக்திபுரம், பவித்ரமாணிக்கபுரம், சதுர்வேத மங்கலம், சிவபுரம், உபதேசபுரம், குருந்தவனம், பிருகத்தீர்த்தம், என்று பதினாறு திருநாமங்கள் இந்த தலத்திற்கு. அது தவிர சன்னவனம், சிவக்ஷேத்திரம், மாயாபுரி, ஆறு சபைத்தலம் முதலிய பெயர்களும் நந்தம்பாடி என்ற திருநாமமும் உண்டு. திருவண்ணாமலை, திருவாரூர் முதலான ஸ்தலங்களில் கிரீடம் அல்லது தலைப்பாகை அணிந்து சிவாச்சாரியார்கள் பூஜிப்பது போல இத்தலத்திலும் முன்னூற்றுவர்களான நம்பிமார்கள் ருத்ராட்சத்தால் ஆன கிரீடத்தை அணிந்து பூஜை செய்யும் வழக்கம் இருந்தது. இப்போது உபதேச காட்சியின் போதும் திருக்கார்த்திகை மாத சுளுந்து தீபாராதனையின் போது மட்டும் அவற்றை அணிகின்றனர். திருப்பெருந்துறை திருத்தலத்தை போற்றுகின்ற நூல்கள் என்று பார்த்தோமே என்றால் திருமுறைகளிலே ஆவுடையார் கோயில் வைப்பு தலமாக வைத்து போற்றப்பட்டிருக்கின்றது. எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அடைவு திருத்தாண்டகத்தில் பெருந்துறை திருத்தலத்தை போற்றி அருளியிருக்கின்றார். கைலாய மலை எடுத்தான் கரங்களோடு சிரங்களும் நெறிய கால் விரலால் செற்றோன் பயில்வாய பராய்த்துறை தென்பாலைத்துறை பண்டெழுவர் தவத்துறை வெண்துறை பைம்பொழில் குயில் ஆலந்துறை சோற்றுத்துறை பூந்துறை பெருந்துறையும் குரங்காடு துறையினோடு மயிலாடுதுறை கடம்பந்துறை ஆவடுதுறை மற்றும் துறையனைத்தும் வணங்குவோமே என்று துறை துறை என்று நாமங்கள் நிறைவடைகின்ற தலங்களிலே பெருந்துறை என்று திருப்பெருந்துறை திருத்தலத்தை பாடியருளியிருக்கின்றார். அதே போன்று ஆறாம் திருமுறை க்ஷேத்திரக்கோவை திருத்தாண்டகத்தின் இரண்டாம் திருப்பாடலில் அருளியிருக்கின்றார். ஆரூர் மூலட்டானம் ஆனைக்காவும் ஆக்கூரில் தான் தோன்றி மாடம் ஆவூர் பேரூர் பிரமபுரம் பேராவூரும் பெருந்துறை காம்பீலி பிடவூர் பேணும் கூறார் குறுக்கை வீரட்டானமும் கோட்டூர் குடமூக்கு கோழம்பமும் காரார் கழுக்குன்றும் கானப்பேரும் கைலாய நாதனையே காணலாமே என்கின்ற திருப்பாடலில் பெருந்துறை என்று இத்திருத்தலத்தின் திருநாமத்தை வைத்து போற்றி அருளியிருக்கின்றார். அதே போன்று இத்திருத்தலத்தின் இன்னொரு திருநாமமான ஆதி கைலாசம் என்ற திருநாமத்தை திருநெய்த்தான திருத்தல திருத்தாண்டகத்திலே அருளியிருக்கின்றார் எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமான். ஆர்த்த எனக்கு அன்பன் நீயே என்றும் ஆதி கைலாயன் நீயே என்றும் கூர்த்த நடமாடி நீயே என்றும் கோடிக்காமேய குழகா என்றும் பார்த்தற்கு அருள் செய்தாய் நீயே என்றும் பழையனூர் மேவிய பண்பா என்றும் தீர்த்தன் சிவலோகன் நீயே என்றும் நெய்த்தானா என் நெஞ்சுளாயே என்ற இந்த திருப்பாடலில் ஆதி கைலாயன் என்று பெருமானின் திருநாமத்தை போற்றி அருளியிருக்கின்றார். அதே போன்று இதற்கு அடுத்த மூன்றாம் திருப்பாடலிலும் அல்லாய் பகலானாய் நீயே என்றும், ஆதி கைலாயன் நீயே என்றும், கல்லாலம் அமர்ந்தாயும் நீயே என்றும், காளத்தி கற்பகமும் நீயே என்றும், சொல்லாய் பொருள் ஆனாய் நீயே என்றும், சோற்றுத்துறை உறைவாய் நீயே என்றும், செல்வாய் திரு ஆனாய் நீயே என்றும், நின்ற நெய்தானா என் நெஞ்சுளாயே என்ற இந்த திருப்பாடலிலும் ஆதி கைலாயன் நீயே என்றும் என்று போற்றியருளியிருக்கின்றார். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகத்திலே பல இடங்களிலே திருப்பெருந்துறையை போற்றியருளியிருக்கின்றார். திருவார் பெருந்துறை செல்வனாகி கருவார் சோதியில் கரந்த கள்ளமும் என்று கீர்த்தி திரு அகவலிலே உதாரணத்திற்காக இந்த ஒரு இடம். அதே போன்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருச்சிற்றம்பல கோவையாரில் உருகுதலைச் சென்ற உள்ளத்தும் அம்பலத்தும் ஒளியே பெருகுதலைச் சென்று நின்றோன் பெருந்துறை என்று இத்திருத்தலத்தை பாடி அருளியிருக்கின்றார். திருப்புகழிலே திருப்பரங்குன்றம் திருப்புகழில் அருணகிரிநாத பெருமான் குறுந்தடி என்று இத்திருத்தலத்தை பாடி அருளியிருக்கின்றார். செருக்கும் அம்பலமிசை தனில் அசைவுற நடித்த சங்கரா வழி வழி அடியவா திருக்குறுந்தடி அருள் பெற அருளிய குருநாதா என்று திருப்பரங்குன்ற திருப்புகழிலே அருணகிரிநாத பெருமான் போற்றுகின்றார் இத்திருத்தலத்தை. அதே போன்று திருவாசகத்திலே நாம் பார்த்தோமே என்றால் நிறைய இடங்கள் என்று பார்த்தோம். திரு ஆவுடையார் கோயில் என்கின்ற திருப்பெருந்துறை என்ற இந்த ஸ்தலமும் குருந்த விருட்சமும் திருவாசகத்திலே சிவபுராணம், திருச்சதகம், திருப்பள்ளி எழுச்சி, செத்திலாப்பத்து, அடைக்கலப்பத்து, ஆசைப்பத்து, அதிசயப்பத்து, புணர்ச்சி பத்து, வாழாப்பத்து, அருட்பத்து, பிரார்த்தனை பத்து, குழைத்த பத்து, உயிருண்ணி பத்து, திருப்பாண்டிப்பதிகம், திருவேசறவு, அற்புதப்பத்து, சென்னிப்பத்து, திருவார்த்தை, திருவெண்பா, பண்டாய நான்மறை என்ற திருவாசகப் பகுதிகளிலே போற்றப்பட்டிருக்கின்றது. இந்த பகுதிகள் இந்த ஸ்தலத்திலிருந்தே அருளிச் செய்யப் பெற்றன என்பதும் வரலாறு. அதே போன்று இத்திருத்தலத்தின் பழைய திருவரலாற்றை தெரிவிக்கும் புராணங்கள் வடமொழியிலே ஸ்ரீ ஆதிகைலாச மாகாத்மியம், பிருகத் தீர்த்த மாகாத்மியம், அஷ்டாத்தியாயி என்று மூன்று இருக்கின்றன. இதில் வியாசர் அருளிச் செய்த பதினெட்டு புராணங்களில் ஒன்றான ஸ்காந்த மகா புராணத்தின் சனத்குமார சம்ஹிதையில் சிவரகசியத்தில் உத்தர காண்டத்தில் இரண்டு காண்டங்களாக ஆதிகைலாய மாகாத்மியம் மற்றும் ஆறு காண்டங்களாக ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் புராணமும் அமைந்திருக்கின்றன. பவிஷ்ய புராணத்தில் பிருகத் தீர்த்த மாகாத்மியம் என்ற பெயரில் எட்டு அத்தியாயங்களில் திருப்பெருந்துறையின் மகிமைகள் கூறப்பட்டுள்ளன. அதே போன்று தமிழிலே சுந்தரலிங்க முனிவர் இயற்றிய பழைய திருப்பெருந்துறை புராணம், திரிசீரபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் இயற்றிய புதிய திருப்பெருந்துறை புராணம் என்று இரண்டு புராணங்கள், ஆதிகைலாய க்ஷேத்திர புராணம் என்று பிரம்மஸ்ரீ ஆத்மநாத நம்பியாரால் வடமொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டு உரைநடை வடிவில் அமைக்கப்பட்டது இந்த நூல். திருப்பெருந்துறை ஸ்தலபுராண வசனம் என்பதும் வடமொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டு வசன நடையில் அமைந்த நூல். இனி இத்தலத்து அம்பிகை சிவயோக நாயகிக்கு பிள்ளைத்தமிழ் அமைந்திருக்கின்றது. வீரபத்ர சத்ருசம்ஹார மாலை என்று ஒரு பாராயண நூல், அதே போன்று வீரமாலை என்றொரு பாராயண நூல். இது தவிர பஞ்சரத்ன மாலை, ஸ்தலபுராண கும்மி, காவடி சிந்து, கோலாட்டப்பாட்டு, கப்பல் பாட்டு, சோமவார நாடகம், பிரதட்சண கும்மி பாட்டு, லாலிப்பாட்டு, ஊஞ்சல் பாட்டு, ஆன்மேசர் கன்னிகள், அக்ஷரமாலிகா ஆசிரியப்பா, ஸ்தல கீர்த்தனைகள், வெள்ளாற்று கப்பல் பாட்டு, கட்டியம், திருப்பெருந்துறை கலம்பகம், திருப்பெருந்துறை யமக அந்தாதி, ஆத்மநாதர் ஆசீர்வாதம், பார்வதி பரிணயம், ஆத்மநாதர் வழக்குரைத்த சரித்திரம், மாணிக்கவாசக சரித்திர நிரூபணம் ஆகிய நூல்களும் இத்தலத்தை போற்றி பாடுகின்ற நூல்கள். அதே போன்று ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணத்திலே இத்தல பெருமையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெரும்பற்ற புலியூர் நம்பி பாடிய திரு ஆலவாய் உடையார் புராணம், கடவுள் மா முனிவர் அருளிய திரு வாதவூரடிகள் புராணம் இவற்றிலும் திருப்பெருந்துறையின் சிறப்புகள் விரிவாக கூறப்படுவதை பார்த்து கொண்டு வருகின்றோம். அதோடு மட்டுமல்ல, பிரம்மானந்த சகஸ்ரநாமம், தட்சிணாமூர்த்தி சகஸ்ரநாமம், ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் சகஸ்ரநாமம், வீரபத்ர சகஸ்ரநாமமும் இத்திருத்தலத்திற்கு அமைந்திருக்கின்றன. தட்சிணாமூர்த்தி சகஸ்ரநாமம் தினந்தோறும் இங்கே அர்ச்சனை செய்யப்படுகின்றது. திருவாசகத்தோடு திருப்பெருந்துறை ஸ்தல புராணங்களையும் இங்கே பூஜிக்கின்றன. தேவதீர்த்தத்தின் கரையில் இருக்கின்ற மண்டபத்தில் ஸ்தல புராணமும், பஞ்சாட்சர மண்டபத்தில் ஹாலாஸ்ய புராணமும், நவக்கிரக மண்டபத்தில் மாணிக்கவாசகர் புராணமும் தினமும் பாராயணம் செய்து வந்திருக்கின்றனர். துலா மாதத்தில் துலா புராணம் இங்கே வாசிக்கப்பட்டிருக்கின்றது. இப்புராணங்களை வாசிக்கும் பௌராணிகர்களுக்கு காளாஞ்சியுடன் மரியாதை செய்யும் வழக்கமும் இருந்திருக்கின்றது என்று செய்தி உள்ளது. இப்போதும் உற்சவத்தில் மாணிக்கவாசக புராணம் பௌராணிகரால் கூறப்படுகின்றது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.